வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil Tech Guru சேனல். இன்னைக்கு நம்ம வீடியோல யூடியூப்ல எப்படி உங்கள் வீடியோவை ட்ரெண்டிங்குள்ள கொண்டு போகலாம், யூடியூப் அல்கோரிதம் எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசி வரை பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ் உங்களுக்காக இருக்கு. செக்ஷன் ஒன், YouTube trending என்றால் என்ன? நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது என்னன்னா, YouTube trending அப்படின்னு சொல்லறது யூடியூப் பரிந்துரை செய்யும் வீடியோக்கள். இதுக்கு உள்ளே நம்ம வீடியோ வந்தாதான் பெரிய ரீச் கிடைக்கும். அது எப்படி? யூடியூப் ஹோம் பேஜ்ல ட்ரெண்டிங் டேபிள் சஜஸ்டட் வீடியோஸ்ல நம்ம வீடியோ வரும். ஆனா இதுக்கு வர்றது ரொம்ப டஃப். ஏன்? இரண்டாம் பகுதி, ஏன் ட்ரெண்டிங் போக கடினம்? யூடியூப் ஆல்காரிதம் ரொம்ப காம்ப்ளிகேஷன், போட்டி மிக அதிகம். புதுசா வந்தவர்களுக்கு மிக கடினம். அல்காரிதம் அடிக்கடி மாறும். கண்டென்ட் தரம் இல்லாத வீடியோ நெவர் பரிந்துரை ஆகாது. ஆனா குழப்பம் இல்ல, சரியான டிப்ஸ்ல நம்ம போறோம். பகுதி மூன்று, YouTube trending செல்வதற்கு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, பார்வையாளர் ஈடுபாடல். காண நேரம் அதிகமாக இருக்கணும். பிரச்சனைகள், கருத்தாக்கங்கள், பகிரப்புகள் அதிகமாக வேண்டும். பதிவு செய்ய வைக்கணும். இரண்டு, பார்வையாளர் ஈடுபாடல். பார்வையாளர் எண்ணிக்கை மட்டும் போதாது, வாட்ச் டைம் முக்கியம். வீடியோ முழுக்க பார்ப்பது முக்கியம். ஸ்கிப் பண்ணாம வியூ பண்ணாலதான் ஆல்காரிதம் உங்களுக்கு நல்ல ஸ்கோர் தரும். மூன்று, லைக்ஸ் அண்ட் காமெண்ட்ஸ். லைக்ஸ் அதிகமா வந்தா யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணும். காமெண்ட்ஸ்ல விவாதம் நடந்தா யூடியூப் அதை புஷ் பண்ணும். நான்கு, Content quality. H D video, clear audio, engaging and informative content. Click பண்ணும் மாதிரி டைட்டில் அண்ட் தம்ப்நெயில். ஐந்து, கீவேர்ட்ஸ் அண்ட் எஸ்இஓ. தலைப்பு, விளக்கம், டேக்ஸ் எல்லாமே சர்ச்க்கு ஆப்டிமைஸ் பண்ணணும். சப்டைட்டில்ஸ் வச்சா கூட ரீச் அதிகம். செக்ஷன் நான்கு, தம்ப்நெயில் மற்றும் டைட்டில் முக்கியத்துவம். தம்ப்நெயிலா பார்த்த உடனே கிளிக் ஆகணும். பிரைட் கலர்ஸ் யூஸ் பண்ணுங்க. ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் வேணும். டைட்டிலில் கொஸ்டின், சர்ப்ரைஸ் வச்சு எழுதுங்க. உதாரணம், இந்த சீக்ரெட் ட்ரிக் தெரியுமா? YouTube trending tips Tamil. Section five, social media மற்றும் எக்ஸ்டர்னல் ப்ரொமோஷன்ஸ். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டெலிகிராமில் ஷேர் பண்ணுங்க. குரூப்ஸில் ஆக்டிவாக ஷேர் பண்ணுங்க. பெய்ட் ப்ரமோஷன் ட்ரை பண்ணலாம். செக்ஷன் ஆறு, YouTube Shorts, life hack shorts ட்ரெண்ட்ஸில் கலந்துக்கோங்க. செக்ஷன் ஏழு, அனலிட்டிக்ஸ் பாருங்க. எந்த வீடியோ நல்லா போயிருக்கு, பார்வையார், ஏஜ், லொகேஷன் தெரியுங்க. எந்த மாதிரியான கண்டென்ட் பிடிச்சிருக்குன்னு கவனிக்குங்க. பாப்ஸ்டர்ஸ் மாதிரி டூல்ஸ் ட்ரை பண்ணுங்க. அதர்ஸ் சேனல்ல எது செஞ்சிருக்கு ஒப்பீடு பண்ணுங்க. இப்படிதான் நண்பர்களே, யூடியூப்ல நம்ம வீடியோ ட்ரெண்டிங் போக முக்கியமான சீக்ரெட் டிப்ஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, உங்கள் டவுட் கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல இன்னும் சூப்பர் டிப்ஸ் தருகிறேன். இது உங்கள் Tamil Tech Guru சேனல். நன்றி, வணக்கம்.